சரி, இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் இந்த நிகழ்ச்சி எதை பற்றியது, எதை கொண்டாடுவதற்கு? முக்கியமாக நம்முடைய தமிழ்நாட்டு அரசின் கொள்கைகள், நம்முடைய dravidamodel முதல்வரின் திட்டங்கள், மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், நான் முதல்வன் திட்டம், அல்லது புதுமை பெண் திட்டம், அல்லது பிங்க் ஆட்டோ, அல்லது பிங்க் பஸ், இப்படியாக பல திட்டங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இதை தவிர பெண்கள், சிறு குழந்தைகள், சிறுமிகள் கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பு மருந்துகள் அதை கொடுப்பதற்கான ஒரு திட்டம் என்று பலவிதமான திட்டங்களை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி கொண்டே வருகிறது. அதில் வெற்றி பெற்றிருக்கின்ற பயனாளிகள், அந்த பயன்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய பெண்கள், அவர்களையெல்லாம் மேடையேற்றி அவர்கள் என்ன மாதிரி பயன்களை அனுபவிக்கிறார்கள் இந்த ஆட்சியில் என்பதை சொல்லுகின்ற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த வெல்லும் தமிழ் பெண்கள் நிகழ்ச்சி. இதில் மிக முக்கியமாக நம்முடைய விடியல் பயணம். இந்த விடியல் பயணம் வருவதற்கு முன்னால் பெண்களின் நிலை எப்படி இருந்தது? வீட்டை விட்டு வெளியில போகணும்னா கூட ஐம்பது ரூபாய் செலவாகும், எதுக்கு உனக்கு இந்த பயணம், வீட்டுல முடங்கி கிட அப்படின்னு சொன்ன குடும்பங்கள் நிறைய உண்டு. எதுக்கு நீ இப்ப வெளியில போற, அதன் மூலமா நூறு ரூபாய் செலவை இழுத்து வச்சுட்டு வருவியா, அங்க போய் நீ பொழுது போகணுமா, இல்ல நீ அங்க போய் தான் இந்த வியாபாரம் செய்யணுமா, ஒன்னும் வேண்டாம், வீட்லயே இரு என்று முடக்கி போட்ட குடும்பங்கள் எத்தனையோ உண்டு. அந்த மாதிரியான நிலையில் இருந்த பெண்களுக்கு ஆசுவாசமாக வந்ததுதான் இந்த மகளிர் விடியல் பயணம் என்பது.